வாய்மொழி இலக்கியங்கள் தோன்ற தோன்றாதுன்னு சொல்ல முடியாது. வேற ஒரு வடிவங்களில் தோன்றுது.
ம். சிறப்பு, சிறப்பு.
எந்த வடிவம் தேவையோ அந்த வடிவம் தோன்றுது.
உறுதி.
இன்னைக்கு வந்து கதை வடிவம் தோ தேவை, அதனால கதை வடிவம் தோன்றுது.
உறுதியா.
இப்போ பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிங்க. அது ஏன் சொல்கிறாங்கன்னாக்கா, பின் போல வந்து கூர்மையான புத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சாதி ரீதியாகவும் இழிவுபடுத்தக்கூடிய பல பழமொழிகள் உண்டு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு வரலாற்று பதிவாக வந்து வேணா வச்சுக்கலாம். இது இந்த காலத்தில் இப்படி நினச்சிருக்காங்க, அவ்வளோதான். இன்னும் சில கதைகள்லாம் இருக்கும். இந்த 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 ஊர்க்காரங்க எல்லாமே முட்டாள்கள் அப்படிங்கிற கதைகள்லாம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட ஊர்னாக்கா அது முட்டாள்கள் அப்படிங்கிற கதைகள்லாம் நிறைய இருக்கும். அப்போ அது வந்து காலத்துக்கு காலம் மாறும்.
தாலாட்டு பாடலும் சரி, ஒப்பாறு பாடலும் சரி ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வருது. இதனால வாய்மொழி இலக்கியங்கள் அப்படின்றதுனுடைய தாக்கமும் குறைய ஆரம்பிக்குது அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதனால ஏதாவது பிரச்சனைகள் இருக்குங்களா? நம்மளுடைய அஹ், தமிழர்களுக்கோ அல்லது தமிழ் பண்பாடுக்கோ வாய்மொழி இலக்கியங்கள்ன்றது எந்த அளவுக்கு முக்கியமானது? இப்ப க- குறைவாகிறதுனால என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும் ஐயா?
சிக்கல்னு சொல்ல முடியாது. வாய்மொழி இலக்கியங்கள் வந்து நம்ம முன்னாடியே சொன்னது போல் தேவையை முன்னிட்டு தோன்றும், தேவையை மறைஞ்சிட்டு மறைஞ்சிடும்.
ஆ மறைஞ்சு.
ஆனால் வந்து வேற ஒரு புது புது வடிவங்களை எடுக்கும்.
ம்.
புது புது வடிவங்கள் எடுக்கும்போது நீங்கள் இப்போ வந்து நீங்கள் இந்த ஊடகங்கள் இருக்குது, சமூக ஊடகங்கள் இருக்குது.
ம்.
அந்த ஊடகங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கதைகள் இருக்குது. அந்த கதைகளை நீங்கள் பார்க்கும்போது புதுசு புதுசாக ஏற்கனவே உள்ள கதைகள் இருக்கும். அந்த கதையை வந்து இந்த காலகட்டத்துக்கு தகுந்தது போல் மாற்றிடுவாங்க.
ம்.
மாற்றிட்டு புதுசாக வந்து அந்த கதை வந்து இந்த காலகட்டத்தை விமர்சிக்கிறது போல் இருக்கும், அரசியல்வாதிகளை விமர்சிக்கிறது போல் இருக்கும். ஆனால் யார் உருவாக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அது ஒரு வடிவம் இல்லை, பல வடிவங்கள். அதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் அதை மாற்றி மாற்றி அந்த ஊடகங்களில் வெளியிடுவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து சில அரசியல் தலைவர்கள் வந்து இப்போ ஒரு அரசியல் தலைவருக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிங்க. அந்த தண்டனையை வச்சு நிறைய வந்து நீதிபதிகளை பற்றி நிறைய கமெண்ட், ஒரு அதுக்கு ஆதரவாக தண்டனை கொடுக்கறதுக்கு குற்றவாளி இல்லைன்னு சொன்னாக்கா அந்த நீதிபதியை கமெண்ட் அடித்து அதை அதுக்கான ஒரு கதைகளை உருவாக்குவாங்க.
ம்.
அந்த தண்டனையை கொடுத்துட்டாங்கன்னாக்கா அதில் அந்த நீதிபதி ரொம்ப நேர்மையான நீதிபதி ஒருத்தர் தண்டனை கொடுத்துட்டாருனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கதைகளை வந்து உருவாக்குறது அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்குது.
ம்.
அப்போ வந்து வாய்மொழி இலக்கியங்கள் தோன்ற தோன்றாதுன்னு சொல்ல முடியாது. வேற ஒரு வடிவங்களில் தோன்றுது.
ம். சிறப்பு, சிறப்பு.
எந்த வடிவம் தேவையோ அந்த வடிவம் தோன்றுது.
உறுதி.
இன்னைக்கு வந்து கதை வடிவம் தோ தேவை, அதனால கதை வடிவம் தோன்றுது.
உறுதியா உறுதியாங்க. அதனால வாய்மொழி இலக்கியங்கள் அப்படின்றது மறையாது, அது வந்து நீடிச்சிருக்கும் அப்படின்றது நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹ் ஐயா, அதற்கு அடுத்ததா பழமொழிகள் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இதுல இருந்து நிறைய செய்திகளை நம்ம எடுக்கிறோம். குறிப்பா அறிவியல் சார்ந்த செய்திகளும் நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்றாங்க. பழமொழிகள் அப்படின்றது இந்த ஒரே வரியில ரொம்ப சுருக்கமா, அழுத்தமா, ஆழமா சொல்லக்கூடிய ஒன்று. இந்த பழமொழிகள் குறித்து சொல்லுங்க.
பழமொழிங்கிறது நீங்கள் சுருங்க சொல்லி விளங்க வைத்தல். நீங்கள் ஒரு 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 தேவைக்காக அது வந்து உருவாகுது. நம்மளுடைய சொன்னது போல் அந்த தேவை இப்போ நீங்கள் நாம் இப்போ பழமொழிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னாக்கா, அதில் வந்து சி சின்ன சின்ன மாற்றங்களை செய்து இவங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் அதில் திணிக்கிறாங்க. அதை பொருள் சொல்லும்போது இவங்களுடைய கருத்துக்களை திணிக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிங்க. அது ஏன் சொல்கிறாங்கன்னாக்கா பின் போல் வந்து கூர்மையான புத்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
உதாரணத்துக்காக அதை சொல்கிறேன். இது வந்து தங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் திணிக்கிறாங்க. உண்மையிலேயே அப்படி வந்து அதுக்கு பொருள் கொள்ளக்கூடாதுங்கிறதா என்னுடைய கருத்து.
அப்ப பெண் புத்தி பின் புத்தினா என்னங்கய்யா?
இல்லை, அந்த அந்த மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படி அந்த மக்களுடைய கருத்து.
ம். ஆ.
நாம் வந்து அதை அப்படியே நம்ம எடுத்துக்கணும் அல்லது சரி தப்பு அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம் கிடையாது. அது அது அதுக்கு நான் வந்து உடன்பட மாட்டேன். அது அந்த கருத்து எனக்கு கிடையாது, அது வேற.
ஆ சரி.
ஆனால் உண்மையிலேயே என்னன்னு சொன்னாக்கா அது வந்து அந்த மக்கள் என்ன நோக்கத்துக்காக, எந்த சூழலில் என்ன நோக்கத்துக்காக அந்த பழமொழியை பயன்படுத்துகிறார்கள், என்ன பொருளில் அந்த பழமொழியை பயன்படுத்துகிறார்கள், அந்த பொருள் தான் வந்து நாம் எடுத்துக்கணும்.
ம்.
அதுக்கு பல இடங்கள்ல அந்த பழமொழிகளுக்கு பே வந்து மாறும், பொருள் மாறும். எந்த ஒரு பழமொழிக்கும் நேர் பொருள் பெரும்பாலும் இருக்காது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு என்னுடைய எங்கள் அப்பா வந்து ஒரு என்னுடைய உறவுக்கார ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தார். அது வந்து சரியாகலை, அது நடக்கலை, அந்த க திருமணம் நடக்கலை. ஏதோ காரணம் அது தெரியாது. மீண்டும் மீண்டும் அவங்க வந்து எங்கள் அப்பாவுக்கு மீண்டும் அடுத்த மாப்பிள்ளை பாருங்கள், அடுத்த மாப்பிள்ளை பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அந்த கடிதத்தை படிச்சுட்டே சொன்னார், தாரம் இழந்தவனை பொண்ணு பார்க்க சொன்னால் தனக்கு பார்ப்பானா தம்பிக்கு பார்ப்பானா அப்படின்னாரு. நீங்கள் நேர் பொருள் வந்து என்ன, தாரம் இழந்தவன், அதாவது மனைவியை இழந்தவன்கிட்ட போய் பொண்ணு பாடுறான்னு சொன்னால் அவன் தம்பிக்கு பார்ப்பானா தனக்கு பார்ப்பானா, இதுதான் நேரடியான பொருள்.
ம்.
ஆனால் அங்கே நேரடியான பொருள் இல்லை. என்னன்னா இவருக்கும் பொண்ணு இருக்குது, இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டிய வேலை இவருக்கு இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப நீங்கள் வந்து என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாருன்னு சொன்னாக்கா இவர் வந்து இவர் தாம் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்ப்பாரா அடுத்தவங்களுக்கு மாப்பிள்ளை பார்ப்பாரா? அதை தான் அவர் சொல்கிறதுக்கு வராரு.
ம்.
அதை சொல்கிறதுக்கு இந்த பழமொழியை பயன்படுத்துகிறார். இது மாதிரி ஒரு ஒரு கட்டத்தில் நீங்கள் இன்னொரு இது பார்க்கும்போது ஒரு எப் அதாவது வந்து குறிப்பிட்ட வேலையை செய்யாமல் திரும்ப திரும்ப வந்து ஊரை சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன், அல்லது வேற ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போது அப்போது வந்து என்ன சொல்லுவாங்கன்னாக்கா இடித்துரைப்பாங்க. அதை இடித்துரைக்கிறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. இங்கே பாரு, நாய்க்கு வேலை இல்லை, நிற்க நேரம் இல்லை அப்படிம்பாங்க. அவங்க வந்து உண்மையிலேயே பார்த்தா நாய்க்கு வந்து அது சுற்றிக்கிட்டே இருக்கும், என்ன ஒரு வேலையும் இல்லாமல் நின்று சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போது அங்கே வந்து ஒரு இடித்துரைக்கிறதுக்காக அந்த வேலையை சொல்கிறாங்க. இங்கே வந்து தன்னுடைய இயலாமையை சொல்கிறதுக்காக அந்த வேலையை, அந்த பழமொழியை பயன்படுத்துகிறாங்க. இங்கே ஒருத்தங்களை இடித்துரைக்கிறதுக்காக அந்த பழமொழியை பயன்படுத்துறாங்க. இப்படி இடித்துரைக்கிறதுக்காக, அறிவுரை சொல்வதற்காக, பிறகு வந்து தன்னுடைய இயலாமையை சொல்வதற்காக, அல்லது வந்து வேற ஏதோ ஒரு கருத்தை உணர்த்துவதற்காக, இப்படி தான் வந்து பழமொழிகளுடைய பயன்பாடு இருக்குது. அதனால் பழமொழிகளை வெறுமனே வந்து அந்த பாடத்தை மட்டுமே, டெக்ஸ்ட்டு பாடத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அதுக்கு பொருள் கொள்றதுங்கிறது தவறானதாக ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க.
உங்களுடைய பார்வையில சொல்லுங்க.
என்னுடைய பார்வையில் நாட்டுப்புற இயலாளர்களுடைய பார்வை அதுதான்.
சரிங்க.
அதை விட்டுட்டு நம்ம அதை வந்து அந்த அந்த கண்டென்ட்டை விட்டுட்டு அந்த போ சார் கான்டெக்ஸ்ட், அந்த சூழல், பயன்படுத்தக்கூடிய சூழல், பயன்படுத்தக்கூடிய நோக்கம், பயன்படுத்தக்கூடிய பொருண்மை, இதை அந்த அடிப்படையில் தான் ஒரு பழமொழியை நம்ம வந்து பொருள் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும்.
சரிங்க. இப்படி பார்க்கும்பொழுது இந்த பழமொழிகள் நீங்க சொன்ன மாதிரி நிறைய சிறப்புகள் இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளை காயப்படுத்துற மாதிரியும் நிறைய பழமொழிகள் பார்க்க முடியுது. அது இயல்பா இருக்கவங்களையும் அல்லது இயல்பா இருக்கவங்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் எல்லார்கிட்டயுமே அதை பயன்படுத்துறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
யாரையும் புண்படுத்துறதுங்கிறது தவறான ஒரு செயல்பாடு தான். ஆனால் நீங்கள் இதை வந்து ஒவ்வொருத்தங்கிட்டையும் மக்களுடைய மக்கள் மக்களுக்கு அந்த அத்தகைய புரிந்துணர்வு இருக்கணும்.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த பழமொழிகள் நீங்கள் சொல்கிறது போல் மாற்றுத்திறனாளிகள் மட்டும் இல்லை, சாதி ரீதியாகவும் இழிவுபடுத்தக்கூடிய பல பழமொழிகள் உண்டு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு வரலாற்று பதிவாக வந்து வேணா வச்சுக்கலாம். இது இந்த காலத்தில் இப்படி நினச்சிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நாம் வந்து அதுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட சாதியை இழிவுபடுத்துறது போல இருக்கும், அவங்களுடைய அறியாமை இழிவுபடுத்துறது போல இருக்கும், அவங்க கணக்கில் அதாவது வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பத்து பத்து நூற்றி பத்து இந்த க ஒரு சாதியை சொல்லி இது பழையச்சிக்கு பத்து தள்ளி தள்ளி போடு அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது வந்து என்னென்னாக்கா அந்த காலகட்டத்தில் சில அந்த வணிக இதில் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கு பத்து பத்து நூற்றி பத்து, இவங்களுக்கு பத்து தள்ளி போடு அப்படின்னா அவங்களுக்கு பத்து பத்து நூறுங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அதனால் அவங்களுடைய அறியாமை அவங்களுடைய அறியாமையை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான இந்த பழமொழியை பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து இப்போ வந்து அது வந்து மாறியாச்சு.
மாறிடுச்சு.
அதனால் வந்து க இது காலத்துக்கு காலம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒரு காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், அல்லது குறிப்பிட்ட சாதி மக்களாக இருக்கலாம், அவங்கள இழிவுபடுத்த, அல்லது இன்னும் சில கதைகள்லாம் இருக்கும்.
ம்.
இந்த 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 ஊர்க்காரங்க எல்லாமே முட்டாள்கள் அப்படிங்கிற கதைகள்லாம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட ஊருனாக்கா அது முட்டாள்கள் அப்படிங்கிற கதைகள்லாம் நிறைய இருக்கும். அப்போ அது வந்து காலத்துக்கு காலம் மாறும், அல்லது ஏதோ ஒரு காலகட்டத்தில் தோன்றி இருந்திருக்கு, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அதை
வாய்மொழி இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எதிர்மறை கருத்துகள் அப்படின்னு கூட இதை எடுக்கலாங்களாங்க ஐயா? அந்த வாய்மொழி இலக்கியங்கள் வந்ததுனால அதனுடைய தாக்கம் இன்னைக்கு வரைக்குமே நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க ஐயா.
இங்கே இருக்கலாம். அது வந்து எதிர்மறை அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே எதிர்மறை இருக்குது.
இருக்கதான் செய்யும். ம்.
எல்லாத்துலேயுமே எதிர்மறை, எதிர்மறைங்கிறது இல்லாமல் இல்லை.
இல்லாம இல்ல.
நீங்கள் கதைகள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ சாதி தோற்ற கதைகள்னு இருக்குது.
ம்.
சாதி தோற்ற கதைகள்லாம் நீங்கள் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட சாதி இந்த காரணத்தினால தான் தோற்றம் பெற்றது.
ம்.
அவங்க ஏன் இன்னைக்கு வந்து இப்படி ரொம்ப இழிவாக இருக்காங்கன்னாக்கா ஏற்கனவே சிவபெருமான் இப்படி சாபம் விட்டுருக்காரு, அதனால தான் அப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு கதை இருக்கும்.
ம்.
இது மாதிரி எல்லா ஒவ்வொரு சாதியை பற்றியும் சாதி தோற்ற கதைகள் நிறையா இருக்குது. இந்த கதைகளை நம்ம வந்து இந்த கதைகளை எடுத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த கதைகள் வந்து அந்த மக்களை வந்து நாம் நாம் ஏன் இப்படி இருக்கோம்னாக்கா சாமி அப்படி வரம் கொடுத்துட்டுது அதனால தான் அப்படி இருக்கோம் அப்படின்னு சோர்ந்து போய் இந்த இதுக்கு ஒரு காரணத்தை இவங்களே கற்பிச்சுக்கிட்டு அப்படியே வந்து அவங்க வந்து மீண்டும் மீண்டும் அதே நிலைமையிலே இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் ஆய்வாளனுடைய கடமை என்ன என்னன்னா இது வந்து ஒரு கற்பனை கதை, இப்படி சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட கதை என்பது ஒரு கற்பனை கதை, இது உங்களை மீண்டும் மீண்டும் இதே நிலைமையிலேயே வச்சுக்கிறதுக்காக சொல்லப்பட்ட கதை, இது நீ நம்பாத அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு ஆய்வாளனுடைய வேலை.
ம்.
அதனால் வந்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு இல்லை, ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, அந்த சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கதையை வந்து நம்ம அது பண்ணணும்.
ம். உறுதியா, உறுதியா.
அது போல் தான் இந்த பழமொழிகள் அல்லது கதைகள் எல்லாமே அப்படி தான் நம்ம வந்து பயன்படுத்தணும்.
சிறப்புங்க. ஒரு சரியான பதில்னு சொல்லலாம்.
<laughs>